வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் இயற்கையாளன் தவம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நியூஸ் பேப்பர்ல ஒரு செய்தியை படித்தேன். பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு கல்லூரி மாணவன் தனது தாயவும் தம்பியவும் கத்தியால குத்தி ஒரு பேப்பர்ல கெட்டி வீட்டுல ஒரு வாரமா போட்டிருக்காரு ஒரு கல்லூரி மாணவர். ஏன் அப்படின்னா எல்லாம் குடிதான். நீங்க நினைக்கிறீங்க kallakurichi யில நடக்கக்கூடிய இந்த படுகொலை தான் சாவுண்டு, இது ஒரே நாள்ல நிகழ்ந்திருக்கு, மீடியாக்கள்லாம் காமிக்கிறாங்க. ஆனால் மீடியாக்கள் போக்கஸ் பண்ணாத காமிக்காத குடியால் சாவுகள் தமிழகத்தில் தினம்தோறும் நடந்துகிட்டு தான் இருக்கு. எண்ணிக்கை கொஞ்சம் குறைவு, இது எண்ணிக்கை கொஞ்சம் கூடனால நீங்க போக்கஸா பாக்குறீங்க. இன்னைக்கு வந்த செய்தி தான் இது. இன்னைக்கு பேப்பர்ல காலையில திறந்த உடனே வந்தது. கல்லூரி மாணவன் குடிப்பழக்கத்திற்கு ஆளாகி அவங்க அப்பா வந்து வெளிநாட்டுல இருக்காரு. அவர் ரெண்டு பசங்களை படிக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க அவங்க அம்மா. இவன் வந்து பாத்தீங்கன்னா 17 அரியர் வச்சிருந்திருக்கான் கல்லூரியில. ஒழுங்கா பாடத்துல கவனம் செலுத்தாம படி படி என்று நச்சரித்ததாக அவன் வாக்குமூலம் கொடுத்திருக்கான். என்னன்னா முதல்ல என்ன பண்ணிட்டான்னா, அவங்க அம்மா நச்சரிச்சதுனால உங்களை கொன்றணுன்ற ஒரு மனநிலைக்கு வந்துட்டான். அப்புறம் தம்பி எதுக்குப்பா கொண்ட அப்படின்னு கேட்டா அவனே கொடுத்த வாக்குமூலம், என் தம்பி எங்க அம்மாவுக்கு அப்புறம் அனாதை ஆயிடக்கூடாது அப்படின்னு தம்பியவும் கொல்ல வேண்டிய நிலையில திட்டம் போட்டு இந்த இதுல வாயில ஓட்டுற பிளாஸ்டிக் பேப்பர் கத்தி எல்லாமே வீட்டுல வாங்கி வச்சு தூங்கி கிடக்கும் போது அதிகாலையில எந்திரிச்சு முதல்ல தாய வாய சத்தம் போடாம கெட்டி குத்தி கொண்டு ஒரு பேப்பர்ல கெட்டி ஹாலில் வச்சுட்டு, அதுக்கப்புறம் தம்பியவும் அதே மாதிரி கத்தியால குத்தி கொண்டு பேப்பர்ல வச்சுட்டு அம்மாட்ட இருந்த பணத்தை 10,000 ரூபாயை எடுத்துக்கொண்டு மாமல்லபுரம் போய் சுற்றுலா சுத்தி குடிச்சிட்டு அதற்கு பிறகு ட்ரெயின்ல விழுகணும்னு இருந்திருக்கான். அவனும் தற்கொலை செஞ்சுக்கணும்னு நினைச்சிருக்கான். முடியாம திரும்ப தன்னோட அக்காட்ட சொல்லி இது மாதிரி இங்க கொண்டுட்டேன்னு அதுக்கப்புறம் அவனை தேடி பிடிச்சு காவல்துறை விசாரிக்கும் போது தெரிகிறது, அவன் படிப்பை நச்சரித்ததால் என் தாயவும் என் தம்பியவும் கொண்டுட்டேன்னு. இந்த மாதிரியான கதைகள் எல்லாம் கேட்கும் போது, இது இன்னைக்கு வந்த கதை தான். நீங்க தினம்தோறும் செய்தித்தாளை எடுத்து பார்த்தீங்கன்னா கல்லூரி மாணவர்களை கூட இந்த குடி விட்டு வைக்கவில்லை. பாருங்க, தாயும் செத்துட்டாங்க, தம்பியும் செத்துட்டாங்க. இதை வந்து சாதாரண ஒரு மனநிலையில இருக்கக்கூடிய ஒரு கல்லூரி மாணவன் கொன்றுவான்னு நினைக்கிறீங்க? பெத்த தாயவும் தம்பியவும் இல்ல, போதை, படிக்க முடியல. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை தமிழகத்தில் இந்த tasmac உருவாக்கிக்கிட்டு இருக்குன்னா அப்படிப்பட்ட tasmac தேவையா? கொஞ்சம் கொஞ்சமாக அரசு மது விற்பனையை குறைக்க வேண்டும். நேரத்தை குறையுங்கள், எண்ணிக்கையை குறையுங்கள்.
மாவட்டத்திற்கு ஒரு 2-3 கடை மட்டும் வைங்க, தேடி போய் வாங்குற மாதிரி வைங்க. சனி ஞாயிறுல மட்டும் திறந்து வைங்க. கல்லூரி மாணவர்கள் வந்தா கொடுக்காதீங்கன்னு சொல்லுங்க. இத்தனை வயதிற்கு மேற்பட்டவர்கள் வந்து வாங்க வைங்க. யார்ட்டையாவது கொடுத்து வாங்க விடுவாங்க. ஆனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் kallakurichi சாவுகள் மாறி தினம்தோறும் குடியால் 50 மரணங்கள் தமிழகம் முழுவதும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்தியா முழுக்க புள்ளி விவரப்படி 360 சாவுகள் குடியால் நடந்து கொண்டிருக்கிறது. குடிச்சு குடிச்சு நோய்வாய்ப்பட்டு மனநிலை பாதிக்கப்பட்டு குடும்பத்துல சண்டை போட்டு இப்படி இந்தியா முழுக்க 360 உயிர்கள் குடியால் இழந்து கொண்டிருக்கிறது. இது புள்ளி விவரம். ஆனா தமிழ்நாட்டை எவ்வளவுன்னு தெரியல. ஆனா நாம் செய்தித்தாள்களை படிக்கும் போது தெரிகிறது, அங்கொன்றும் இங்கொன்றுமாக தினம்தோறும் 50 சாவுகள் நடக்கிறது. எனவே இவற்றை இப்படியே எடுத்துக்கொண்டு போனால் தமிழகத்தில் அடுத்த ஆட்சியாளர்களும் இந்த tasmac நம்பிதான் ஆட்சி பண்ணுவாங்க. இதற்கான திட்டங்கள் அரசு ஒவ்வொரு முறையும் வெற்றி பெறும் போதும் tasmac மூடிடுவோம், முழுவதுமான மதுவிலக்கு என்று சொல்கிறீர்கள். ஆனால் அடுத்து வெற்றி பெற்றவுடன் எந்த கட்சியாக இருந்தாலும் சாத்தியப்படுத்துவதில்லை, அமுல்படுத்துவதில்லை. இப்படியே தொடர்ந்தால் தமிழகத்தின் நிலைதான் என்ன? சிந்திக்க வேண்டிய ஒன்று. மக்கள் நாம் தான் சிந்திக்க வேண்டும்.